இறையேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு திருஅவை நமக்கு கொடுத்திருக்கின்ற நற்செய்தி மார்க் நற்செய்தி 7ஆம் அதிகாரம் 1 முதல் 13 வரை உள்ள இறை வார்த்தைகள். இந்த பகுதியிலே சுருக்கமாக நாம் பார்க்க வேண்டும் என்றால், முதலாவதாக இயேசுவினுடைய சீடர்கள் கை கழுவாமல் உணவு அருந்துவதை பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் கேள்வி கேட்கின்றார்கள். ஏன் உம்முடைய சீடர்கள் கையை கழுவிவிட்டு உணவருந்த அமரவில்லை? ஆக இது ஒரு வெளி அடையாளம். கை கழுவுவது என்பது வெளி அடையாளம். அந்த வெளி அடையாளத்தை அவர்கள் உன்னிப்பாக கவனித்து இந்த கேள்வி எழுப்புகின்றார்கள். ஆனால் இயேசு வெளி அடையாளத்தை பார்ப்பதை விட அகத்தை பார்க்கின்றார். நீங்கள் வெளியே வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளாக இருக்கின்றீர்கள், ஆனால் உள்ளுக்குள்ளே புழு பிடித்து இருக்கிறது. நீங்கள் மரபுகளை பின்பற்றுகிறீர்கள், ஆனால் கடவுளுடைய கட்டளையை பின்பற்றுவதில்லை. நீங்கள் மற்றவர்களுக்கு அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறீர்கள், ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் அதை சரியாக பயன்படுத்துவதில்லை என்பது போன்ற வாதங்களை இயேசு முன்வைக்கின்றார். அன்புக்குரியவர்களே, இது அவர்களுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்ட ஒரு சொல் அல்ல, மாறாக நம்முடைய வாழ்க்கையிலும் அன்றாடம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒன்று. சீடர்கள் கை கழுவாமல் சாப்பிட போனது ஒரு செயல். பொதுவாக யூத மரபில் அவர்கள் ஒரு செயலை செய்வதற்கு முன்பாக, அதாவது மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்தா கூட கை கால்களை கழுவி விட்டு தான் அவர்கள் வீட்டிற்குள் செல்ல வேண்டும் என்ற ஒரு பண்பாடு இருந்தது. இது நம்முடைய இல்லங்களிலும், அதாவது நான் சிறு வயதில் இருந்த பொழுது நான் பார்த்திருக்கிறேன், யாராவது வெளியே போய் விட்டு வந்தார்கள் என்றால் கைகளையும் கால்களையும் கழுவி விட்டு தான் வீட்டிற்குள் வருவார்கள். அந்த பாரம்பரியம் நம்மிடமும் இருந்தது ஒன்றுதான். இது வெளி அடையாளம், தூய்மைப்படுத்துதல். ஆனால் அகத்தையும் தூய்மைப்படுத்த வேண்டும் என்று இயேசு குறிப்பிடுகிறார். இன்று நாம் நம்மை தூய்மைப்படுத்துவதற்கு நமக்கு திருஅவையால் கொடுக்கப்பட்டிருக்கின்ற திருவருட்சாதனம் எது என்று பார்க்கின்ற பொழுது பாவ மன்னிப்பு. நாம் தவறு செய்கின்றோம். ஆம், உண்மையிலேயே எல்லா படைக்கப்பட்ட அனைத்து மனிதர்களும் தவறு செய்யக்கூடியவர்கள், நான் உட்பட. ஆனால் தவறுகளை நாம் எப்படி திருத்திக் கொள்வது என்பதை விட தவறுகள் செய்து கரைபடிந்திருக்கிற என்னுடைய இதயத்தை எப்படி தூய்மைப்படுத்துவது என்பதை தான் ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார். உன்னுடைய தவறை நீ ஏற்றுக்கொள், நீ செய்த தவறு என்ன என்பதை புரிந்து அதற்கான மன்னிப்பை கேட்பது மட்டுமல்ல, மாறாக செய்த தவறை நான் இனிமேல் செய்யக்கூடாது. ஏனென்றால் நான் செய்கின்ற தவறின் வாயிலாக ஒன்று நான் என்னை காயப்படுத்துகிறேன், இன்னொன்று என்னை சூழ்ந்திருக்கின்ற மற்றவர்களை காயப்படுத்துகின்றேன். ஆக இயல்பிலே தவறு என்பது யாரோ ஒருவருக்கு நிகழுகின்ற பொழுதுதான் அது தவறாக, நான் செய்கின்ற ஒரு செயல் மற்றவர்களை காயப்படுத்துகின்ற பொழுது அது தவறாக முடிந்து விடுகிறது. ஆகவே அத்தகைய நிலையிலிருந்து நாம் வெளிவருவதற்கு பாவ மன்னிப்பு வழிபாடு என்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இது மார்டல் சின்ஸ், வீனியல் சின்ஸ் என்று சொல்வார்கள். சிறிய பாவம், பெரிய பாவம். ஆனால் அடிப்படையில் என்னவென்றால் நாம் தவறுகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ நம்ம திருப்பலியில் பங்கெடுக்கிறோம். திருப்பலியில் பங்கெடுக்கின்ற பொழுது பாவ மன்னிப்பு வழிபாடுதல் இருக்கிறதா இல்லையா? இருக்கிறது. தொடக்கத்திலே தந்தையான குருவானவர் தந்தை மகன் தூய ஆவியார் என்று சொல்லிவிட்டு, ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக என்று சொல்லிவிட்டு பாவ மன்னிப்பு வழிபாட்டுக்கு உங்களை அழைக்கின்றார். உங்களுடைய தவறுகளை எண்ணி பார்த்து மனவருந்தி மன்னிப்பு கேளுங்கள் என்று சொல்லுகின்றார். அப்படி என்றால் திருப்பலியில் நாம் தூய்மையான உள்ளத்தோடு பங்கெடுக்க வேண்டும். அதற்கு உங்களுடைய தவறுகளை எண்ணி பார்த்து மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மன்னிப்பு கொடுத்து உங்களை தூய்மை உள்ளவர்களாக்கி கொண்டு நீங்கள் அந்த பலியிலே பங்கெடுங்கள். ஏனென்றால் நீங்கள் ஆண்டவரை சந்திக்கப் போகிறீர்கள், ஆண்டவரை பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். அதற்குரிய ஒரு தயாரிப்பு நிலைதான் அது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கொடுக்கின்ற ஒவ்வொரு செய்தியிலும் ஒரு உண்மை அடங்கி இருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது மரபு இருந்தாலும் கடவுளுடைய கட்டளை முன்னுரிமைப்படுகிறது. இங்கே கடவுளுடைய கட்டளை என்று பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கொடுத்த கட்டளை என்ன? உன்னுடைய கடவுளை முதலில் நேசி, முழு உள்ளத்தோடு, முழு இதயத்தோடு, முழு ஆன்மாவோடு. இரண்டாவது என்ன? உன்னுடைய அயலானை, உனக்கு அடுத்திருப்பவனை, அவனை முழு மனதோடு நேசி. ஆக இயேசு கொடுத்திருக்கின்ற கட்டளை என்பது அன்பு செலுத்துவதற்கின்ற கட்டளை. ஆனால் பல நேரங்களிலே மரபை பயன்படுத்தி மற்றவர்களை காயப்படுத்துகின்றோம். நீ செய்கிறத சரியில்லை, அது இப்படி இருக்கணும், இது அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மரபை பயன்படுத்தி மற்றவர்களை காயப்படுத்துகின்ற சூழல் சரியானது அல்ல. மாறாக எங்கும் அன்பு செலுத்தப்பட வேண்டும் என்பதுதான். அன்பில்லையேல் அங்கு ஒன்றுமில்லை. ஆக மனிதர்களாகிய நாம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற கட்டளை என்னவென்றால், நேசியுங்கள், அன்பு செய்யுங்கள், மற்றவர்களை உங்களுடைய தேவைகளுக்காக பயன்படுத்தாதீர்கள், உங்களை மற்றவர்களாக கொடுங்கள், உங்களால் முடிந்ததை செய்யுங்கள். இதுதான் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கின்ற செய்தி. என்றும் வாழும் இல்லாமல் இறைவா, நாங்கள் மரபை முன்னிலைப்படுத்தாமல் உம்முடைய கட்டளைகளை முன்னிலைப்படுத்தி எங்களுடைய வாழ்வில் அவற்றை சரியான முறையில் வாழக்கூடிய அருளையும் ஆற்றலையும் எங்களுக்கு தந்தருள எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென்.